நீ இன்னைக்கு சந்தோஷமா இருக்கியா, இல்ல போராடுறியா? ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிக்க, உன்னை நம்புறது உலகத்தை நம்புறது கிடையாது. ஆனா நீ நம்புற நேரம்தான் உலகம் நின்னு கேட்க ஆரம்பிக்கிற நேரம். இது ஒரு சின்ன வீடியோ இல்ல, உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஆகவே இறுதி வரை கேள். உன்னோட ஸ்டோரி இங்கிருந்து தான் எழுத போகுது. நம்ம வாழ்க்கை ஓடிட்டு இருக்கிறது, யாருக்குமும் தெரியல எதுக்காக ஓடுறோங்கிறது. ஒருவரை இம்ப்ரெஸ் பண்ணலனா பயம், வெற்றி அடையலனா ஃபெயிலியர் லேபிள். கேள்வி கேட்கறவங்க அதிகம், உதவி செய்யறவங்க குறைவு. பட் ரிமெம்பர், உனக்கு பிடித்த வழி என்றால் வலி இருக்கும், அது கதையின் பங்கை. கதையின் முடிவில்தான் வெற்றி வரும் நிச்சயம். நீ சூஸ் பண்ற ரோடு தான் உன் ஃபியூச்சர் வாய்ஸ். நீ ஒண்ணுமில்லாத நேரத்துல தான் உன்னை அழுத்தும், கிண்டல் பண்ணும், தவறாக புரிந்து கொள்வார்கள். உன்னால முடியாது சொல்வது உறவுக்காரர்கள். நீ தவற சொல்வது ஸ்ட்ரேஞ்சர்ஸ். வெற்றி பிறகு நேற்று பேசாதவர்களும் இன்றைக்கு சொல்வார்கள், அவன் நீ நம்ம ஆள். நினைவு வை. கஷ்டம் வந்தால் தவிர்க்காதே, அதுதான் உன்னை அறிமுகப்படுத்தும் போட்டி. அழுது கொண்டே உட்காரலாம், ஆனா நாளை உலகம் முன்னால நின்னு பேசணும்னா இன்று கண்ணீர் ஓர் இன்வெஸ்ட்மெண்ட். வாழ்க்கை மாத்தணும்னா ரெண்டு விஷயம். ஒன்னு, உன் பழக்கத்தை மாற்று. ரெண்டு, உன் மனச ட்ரெயின் பண்ணு. அதிகம் பார்த்தவங்க குறைவாக பேசுவார்கள், குறைவாக தெரிஞ்சவங்க அதிகம் பேசுவார்கள். நீ சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் போதுதான் உன்னை ஜட்ஜ் செய்கிற கிரவுட் அதிகமாகும். Let them talk. People talk because talking is free, but results are expensive. Remember, greater than நீ டெய்லி ஒன் பர்சன்ட் இம்ப்ரூவ் ஆனால் ஒரு வருடத்துக்கு பிறகு நீ எஸ்டர்டே கேரக்டர் இல்லை. Like, share, comment, subscribe. Success: focus plus consistency. But patience. Focus, இதயத்தோட செய்யும் வேலை. கான்சிஸ்டன்சி, யாரும் பார்ப்பதில்லாத பொழுது. பேஷன்ஸ், ஸ்லோவாக வர்ற ரிசல்ட்ஸ்ல நம்பிக்கை. த்ரீ பெட்டிகள் கற்றுக்கொள். இக்னோர் பாக்ஸ், கிண்டல், negative people. Learn box, skills, books, mentors. Execute box, action, action, action. Knowledge சரி, கான்ஃபிடன்ஸ் சரி, ட்ரீம் வேற லெவல். பட் விதவுட் ஆக்ஷன் சரிகன் ஜீரோ. நீ போஸ்ட் பண்ற போட்டோக்கு நானூறு லைக் வந்தா அது அச்சீவ்மெண்ட் இல்ல. ஆனா உன்னோட ட்ரீம் டைரக்ஷன்ல ஒரு ஸ்டெப், அதுதான் அச்சீவ்மெண்ட். ஒரு நாள் உன் ஃபேமிலி ப்ரௌடாக சொல்லணும், அவன் அவள் அதுக்காக தான் போராடினா, இன்னைக்கு அதுவே அடைஞ்சிட்டா. உன் பேக்ரவுண்ட், உன் இன்கம், உன் எஜுகேஷன், உன் ஏஜ், இவை ரீசன்ஸ் தான். ஆனா சக்சஸ்க்கு எக்ஸ்கியூசஸ் இல்லை.
உன்னை யாரும் வெல்ல முடியாது, யாரும் ஒத்துக்கொள்ளவில்லைன்னாலும் நீ உன்னை ஒரு நாளும் விடாம விட்டுவிடாத வரை பயணம் முடிவு இல்லாதது இல்லை. முடிவு இருக்கும் வரை பயணம் நடக்கணும். Don't prove them wrong. Just prove yourself right. இந்த வீடியோவை ஷேர் பண்ணு. ஏன்னா உன்னை போல இன்னொருத்தருக்கும் இது லைஃப் சேஞ்சிங் டேர்னிங் பாயிண்ட் ஆகலாம்.